Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பு செயலாளர், தி ரைசிங் சன் இதழின் ஆசிரியர் பேராசிரியர் Constantine Ravindran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Ponmudi அவர்களுடைய வழக்குல இன்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. முதல் முறையாக ஆட்சி பொறுப்பில் இருக்கும் போது திமுகவிலிருந்து ஒரு அமைச்சர் டிஸ்குவாலிஃபை ஆகிறாரு சொத்து குவிப்பு வழக்குல. திமுக மீது நிரூபிக்கப்படுகின்ற, அதாவது நீதிமன்றத்துக்கு போய் குற்றம் சாட்டி அது தண்டனைக்கு வரைக்கும் வந்த முதல் வழக்கு இதுதான் நினைக்கிறேன். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது என்னை பொறுத்த வரைக்கும் இது இறுதி தீர்ப்பல்ல, இது ஒரு இடைக்கால தீர்ப்பு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
அதாவது கீழமை நீதிமன்றம் அண்ணன் ponmudi அவர்களை நிரபராதி என்று விடுவித்திருக்கிறது. உயர் நீதிமன்றம் அதை மாற்றி இருக்கிறது. அடுத்தாற்போல் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் உச்ச நீதிமன்றம். எப்பொழுது இரண்டு நீதிபதிகள் ஒரே தீர்ப்பை சொல்லி இருந்தால் அது நாம் ஏறத்தாழ உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஒருவேளை கீழே இருக்கிறவரும் தண்டித்து அப்பீலிலே இவரும் தண்டித்திருக்கிறார் என்றால் இரண்டு பேர் தண்டித்திருக்கிறார்கள் என்று ஆகிவிடும். ஆனால் கீழே இருக்கிறவர் விடுவித்திருக்கிறார், அடுத்த இடைநிலையில் இருக்கக்கூடியவர் மாற்றி இருக்கிறார். இப்பொழுது நாம் உச்ச நீதிமன்றம் இனிமேல் மூணாவது சொல்லுகிற ஒருவர் சொல்லுகிற தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பாகவும் மக்கள் நம்பக்கூடிய தீர்ப்பாகவும் இருக்க முடியும். எனவே நான் இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு இடைக்கால தீர்ப்பு என்றுதான் நான் பார்க்கிறேனே தவிர இதுதான் இறுதி தீர்ப்பு என்றோ இதனால் அண்ணன் ponmudi அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு உண்மை என்றோ நான் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை என்று கருதுகிறேன்.
இப்போ ponmudi அவர்களுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருக்கும் சென்டென்ஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டாங்க. 30 நாள் அப்படின்னு ஒரு கால வரையறை கொடுத்திருக்காங்க சார். 30 நாள்ல வந்து இது வந்து அப்பீலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. கூடுதலா இந்த காலகட்டத்துக்குள்ள சரணடையணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இந்த 30 நாள்ல வந்து வீக்கெண்ட் நிறைய வருது, கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ் இருக்கு, நியூ இயர் ஹாலிடேஸ் இருக்குது. இப்போ அப்பீல் உடனடியாக அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளப்படுமா அல்லது சரணடைவதுதான் அந்த இடத்துக்கு தான் வந்து நிக்குமா?
இல்ல, இதுல வந்து நமது வழக்கறிஞர் கேட்டது வந்து 60 நாள் கேட்டாங்க. ஏன்னா இந்த விடுமுறைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க நீதியரசர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அப்ரோச் பண்ணுங்க 30 நாள்ல, சப்போஸ் நீதிமன்றத்தினுடைய இந்த காரணங்களால் அது தள்ளி போடப்படுமே ஆனால் நீங்க அடுத்தால நீதிமன்றத்தை அணுகலாம், உங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த 60 நாள் அப்படிங்கிறது முடிந்த வரைக்கும் இந்த 30 நாட்களுக்குள்ளேயே நாம வந்து அந்த தண்டனைக்கு வந்து ஸ்டே வாங்கி விடுவோம் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் கூடுதலாக ஒரு 30 நாள் நம்ம கேட்டதற்கு நீங்கள் நீதிமன்றத்தை அணுகலாம் என்றுதான் அவர் சொல்லி இருக்கிறார் நீதியரசர். எனவே இதில் வந்து பெரிய தடங்கள் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை.
ஓகே. இப்ப NR Elango அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு சார். அதுல அவர் குறிப்பிடும் போது நீதிபதியினுடைய முந்தைய விஷயங்களை வந்து சுட்டி காட்டி இருக்கிறாரு. அதிமுக ஆட்சியில ஒரு சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்கிறாரு. இந்த ponmudi அவர்கள் தொடர்பான வழக்குகளை அவர் கையாண்டு இருக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ஆஜராகி இருக்கிறார் அப்படின்னு பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது இந்த கேஸை இன்ஃபுளுயன்சிங் ஃபேக்டரா இருந்திருக்குமா? இதை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கும் நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும். ஏனென்றால் அது வந்து லேட்டன்ட் பயாஸ் என்று சொல்வார்கள்.
ம்
அதாவது என்னன்னா, நேர்முகமாக இல்லாமல் மறைமுகமான ஒரு தாக்கம் என்று அதை எடுத்துக்கொள்வார் நீதிமன்றத்தில்.
ம் ம்
அதுதான், அதாவது அவர் ஏற்கனவே இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், ஒரு அதிகாரியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார். சம்பந்தப்பட்டு இவர் அண்ணனுடைய சொத்து கணக்குகளை பார்ப்பதற்கு கொள்வதற்கு அவர் உள்ளே வந்திருக்கிறார், அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கிற போது மீண்டும் அந்த வழக்கிற்கு, அதாவது ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இந்திரகுமார் அவர்களுடைய கணக்கை நானே பார்க்கிறேன், நானே பார்த்து நானே சப்மிட் பண்ணுகிறேன்.
ம் ம்
சமர்ப்பித்து விட்டு நான் நீதிபதியாக வந்து நீங்கள் சொல்லுகிறீர்கள், ஐயா நீங்கள் செய்தது சரியில்லை என்று சொல்லுகிறீர்கள்.
ம்
ஆனால் நான் தீர்ப்பளிக்கிறேன், நான் செய்தது சரிதான் என்று. ஒருவேளை உண்மையாக கூட இருக்கலாம், நாம் அவருடைய நேர்மையை சந்தேகப்படுவதற்கில்லை. ஆனால் சட்டம் சந்தேகப்படும்.
ம்
நீங்க அந்த வேலையை பார்த்துட்டு அப்புறம் இங்க வந்து நீங்க பரிசுத்தவானாக உட்கார்ந்திருப்பீர்கள் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை.
ம்
ஒருவேளை நீங்கள் இருக்கலாம், ஆனால் மனித சுவாபத்தில் அது வாய்ப்பில்லை என்றுதான் நீதிமன்றம் அல்லது சட்டம் அதை கருதுகிறது. எனவே கண்டிப்பாக அதையும் உச்ச நீதிமன்றம் கணக்கில் எடுத்துக்கொள்ளும் உறுதியாக.
ஓகே.
அந்த லேட்டன்ட் பயாஸ் என்பது இதுதான். நம்ம சொல்ல போனா நம்ம நீட் வழக்கு இருக்குல்ல, அதே மாதிரிதான் ஏறத்தாழ.
ம் ஓகே.
அனிலார் தவே வந்து மத்த ரெண்டு பேரும் வேண்டாம்னு சொன்னாங்க, அனிலார் தவே வேணும்னு சொன்னாரு. அப்புறம் அவரே ரிவ்யூ பெட்டிஷனை எடுத்து அந்த ரிவ்யூ பெட்டிஷனை அவரே உட்கார்ந்துகிட்டு இது வேணும்னு சொல்லிவிட்டார்.
ஆமா.
நீதிமன்றங்களில் சில நேரங்களில் நீதி தேவதைகள் மயக்கங்கள், நீதி தேவன் மயக்கம் என்று சொல்வதை போல சில மயக்கங்கள் உண்டு. ஆனால் அந்த மயக்கத்தை நாம் வந்து விமர்சிப்பது சரியாக
ஓகே. இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்ப கடந்த 5 மாநிலங்கள்ல பார்க்கும் பொழுது ராஜஸ்தானா இருக்கட்டும், சத்தீஸ்கரா இருக்கட்டும், அல்லது தெலுங்கானாவா இருக்கட்டும், எல்லா மாநிலங்கள்லயுமே தேர்தல், மாநில தேர்தல், அந்த மாநில தேர்தலுக்கு ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி அப்படியே வழக்குகள் வேகம் எடுத்து அந்த கட்சிகளுக்கு நெருக்கடியா மாறுது, ஆட்சி மாற்றமே ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு அது போய் நின்னது. இப்போ தமிழ்நாட்டிலையும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது, தொடர்ந்து வழக்குகள். இப்ப அடுத்தும் கூட நிறைய பேருடைய பட்டியல் வந்து தொடர்ந்து சம்மன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ரெய்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஷோமோட்டோ எடுக்கிறாங்க. இப்ப அரசியல் ரீதியா இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை. இது வந்து நமக்கு உறுதியாக தெரிகிறது, இதன் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியை ஒன்றிய அரசாக இருக்கிற போது, இன்னும் சொல்ல போனால் தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிற போதே வேட்பாளராக முதல்வர் வேட்பாளர் வீட்டிற்கே இடி அனுப்பக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் நாம் இங்கு பார்க்கிறோம். எனவே இவர்களிடம் வந்து நாம் நேர்மையை எதிர்பார்க்க முடியாது. அரசியலில் இவர்கள் வந்து நேர்மை என்ன ஒன்று, இது எதற்கு சர்டிபிகேட் தருகிறது, எதற்கு சான்றிதழ் தருகிறது என்று சொன்னால், அரசியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக, ஆட்சி நிர்வாக ரீதியாக நம்மை அவர்களால் அசைக்க முடியவில்லை.
ம். ம். ம்.
எந்த களத்திலும் அவர்களால் நம்மோடு நின்று மோத முடியவில்லை. எனவே வாலி என்கிறவனை ராமன் மறைந்திருந்து தாக்கிய கதையாக அவர்கள் மறைந்திருந்து இந்த வேலைகளை பார்க்கிறார்களோ என்கிற ஐயப்பாடு பொதுமக்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அரசியலில் ஓரளவிற்கு நிதானமும் அதே நேரத்தில் தெளிவான முடிவுகளையும் வழங்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு தெரியும் இதில் என்ன நடக்கிறது என்று. எனவே நாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
ஓகே.
இப்படியான சில அரசியல் காரணங்கள் இருக்கிறது என்பதை நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது.
ஓகே.
எடுத்து சொல்லி மக்களை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது.
இப்போ அறநிலையத்துறை விவகாரத்துல பிரதமர் மோடி தெலுங்கானாவுக்கு வந்து தமிழ்நாட்டை பத்தி பேசிட்டு போனாரு. போபாலுக்கு போய் தமிழ்நாட்டுல வாரிசு அரசியல் செய்யறாங்கன்னு பேசினாரு. அப்புறம் ஊழல் மந்திரிகள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. இப்போ அவங்களுக்கு இதெல்லாம் வந்து பெரிய ஒரு கேக் வாக் ஆயிராதா சார்? ஒரு அல்வா எடுத்து கையில கொடுத்த மாதிரி ஆயிராதா? அவங்க இதை வந்து தேசிய அளவுல பிரச்சாரமா முன்னெடுப்பாங்க, இந்தியா கூட்டணிக்கு அது நெருக்கடியா மாறாதா?
அப்புறம் இங்க இருக்கிற அந்த பாஜக தலைவர்கள்ல சில பேர் ஏழாம் அறிவு படைத்த தலைவர்கள் என்னமோ கும்பிடி பூட்டிக்கு அந்த பக்கம் திமுக தெரியாதுங்கிறாங்களே.
ம்.
அதையெல்லாம் எந்த லிஸ்ட்ல கொண்டு வைக்கிறது கேக்குறேன் நான். அதை மோடிட்ட சொல்ல வேண்டியதானே, ஐயா மோடி மத்திய பிரதேசத்திலையும் மகாராஷ்டிரால போய் பேசுறியே, இங்க திமுகவை வந்து கும்மிடி பூண்டிக்கு வடக்கே தெரியாதே அப்படின்னு சொல்ல வேண்டியதானே இந்த அறிவாளிகள். அப்ப மோடி கொடுப்பார்ல, தேசியம் முழுக்க இன்னைக்கு திமுக தான் அரசியலை முன்னெடுக்கிறது, அவங்க கொடுத்த திட்டம் தான் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி mk stalin கொடுத்த இலவச பேருந்து பயணம், மக்களுக்கான உரிமை தொகை, மகளிருக்கான உரிமை தொகை, இளைஞர்களுக்கான கல்வி உதவி தொகை, இதெல்லாம் தான் இன்னைக்கு பிஜேபியும் கொடுக்குது, காங்கிரசும் கொடுக்குது. அப்படின்னா இந்திய அரசியலை தமிழ்நாடு தீர்மானிக்கிறது அப்படின்னு அவர் சொல்லுவார்ல இந்த ஏழரைகளுக்கு. ஆனால் இதை எடுத்து கொண்டு போறதுல என்னன்னா இந்திரகுமார், நம்ம எப்ப பயப்படணும் அப்படின்னா ரெண்டு இடத்துல பயப்படலாம். ஒண்ணு வந்து இதை சொல்லுகிற எதிராளி வந்து தூய்மையானவன் அப்படின்னா நம்ம பயப்படலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் வரலாற்று ரீதியாக எனக்கு தெரிந்து ஒரு தேசிய கட்சியினுடைய தேசிய தலைவர் ஊழலுக்காக சிறைச்சாலைக்கு போய் இறந்து போனவர் பங்காரு லட்சுமணன், பாஜக கட்சியினுடைய தேசிய தலைவர். ஒன்று. இரண்டாவது, லோகாயுக்தான் ஒரு அமைப்பு அமைத்து முதல் முதலில் லோகாயுக்தாவால் தண்டிக்கப்பட்டு அதனால் பதவியை விட்டு விலகிய எட்டியூரப்பா என்கிற முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் பாஜகவை சார்ந்தவர். இன்னும் 10-15 பேர் இருக்கிறார்கள். நமது சௌஹான்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த 100 கோடி வேலை வாய்ப்பில் நடந்த ஊழல் முதல் கொண்டு
வியாபம் ஊழல்
முண்டே வரைக்குமாக பல ஊழல்களில் அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் பேசுவதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறதா என்ற ஒன்று. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அதிமுக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஏறத்தாழ 16 அமைச்சர்கள் இதுவரைக்கும் அவர்களுக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிமுக அமைச்சர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, அதனுடைய முதலமைச்சர் jayalalitha அம்மையார், அவங்க 2 முறை பதவி விலகி இருக்காங்க. 2001 டான்சி மற்றும் பிளசன்ட் ஸ்டே மறந்துடக்கூடாது. அந்த நேரத்திலையும் அவங்க விலகி பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சர் ஆக்கினார்கள். அதன் பிறகு குன்ஹா வழக்கிலும் குன்ஹா தீர்ப்பிலும் அவர்கள் பதவி விலகினார்கள். எனவே காலம் முழுவதும் ஊழலில் உழன்று கொண்டிருக்கிறவர்கள் ஒருவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார் அல்லது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு இடைநிலை நீதிமன்றத்தால் சொன்னதால் அதை பெரிதுபடுத்தினால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஒன்று. பேசுவதற்கு அவர்கள் தகுதி உடையவர்களா என்பதை மக்கள் பார்ப்பார்கள். ஒன்று. இரண்டாவது நான் சொல்வது, திமுகவை ஊழல் கட்சி என்று இனிமேலா பேச போகிறார்கள்?
1977 ஆரம்பித்த இந்த லாவணி இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவர்கள் போய் புதிதாக போய் பேசினால், அட வேற எதையாவது பேசி, அந்த அவர் முதலமைச்சரா இருக்கிறாரு, அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லு, கேட்க மாட்டாங்க. அப்போ இவன் மக்களுக்கு தெரிஞ்சிரும்ல. எனவே இவர்கள் பேசுவதையோ இவர்கள் பேசுவதனால் ஒரு பெரிய பின்னடைவோ நமக்கு ஏற்பட்டு விடும் என்று நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒருவேளை இவங்க பேசுறதுக்கான தகுதியும் அதற்கான தூய்மையும் பரிசுத்தமும் அவர்களிடம் இருந்தால் பரவாயில்லை, கேட்க மாட்டாங்க. ஏய்யா 1 கிலோமீட்டர், நான் எங்க ஊருக்கு போயிருந்தேன், எங்க பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பாட்டி 1 கிலோமீட்டர் வந்து 256 கோடி ரூபாயில போட்டிருக்காங்க அப்படின்னு.
ம்.
பாட்டி கேட்டுச்சு, 256 கோடி அப்பு அப்படின்னாங்க.
ம்.
ஆமா அப்படின்னு.
ம்.
தங்கத்தால இழைச்சிருப்பானுங்களோ அப்படின்னுச்சு எங்க ஆச்சி. அப்ப எங்க அம்மா வந்து சொன்னாங்க, ஆமா அவன் தங்கத்தால ரோடு போட்டு வச்சிருக்கிறான், நீ பாட்டியும் பேரனும் போய் சோறு போட்டு சாப்பிடு அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அப்ப ஏண்டா உன்கிட்ட இருக்கிறதே பெரிய பெரிய உத்தரங்கள். பைபிள்ல ஒரு வசனம் வரும், உன் கண்ணுல இருக்கிற உத்தரத்தை எடுப்பதற்கு முன்னால் உன் சகோதரன்கிட்ட போய் இருக்கிறத எடுக்க நினைக்காத, உன் உத்தரத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சகோதரனை பார் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி பல உத்திரங்களை தூக்கி கொண்டு திரிகிறார்கள் பாஜகவும் அதிமுகவும்.
ம்.
எனவே நாம் பதில் சொல்ல வேண்டியது மக்கள் மன்றத்தில். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், அதிமுக பேசுவதோ பாஜக பேசுவதையோ பத்தி நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நாட்டு மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. நாட்டு மக்களுக்கு நன்றாக புரியும். இது திமுகவை நோக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்ன வலை என்பதும் மக்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் நினைப்பதை போல் எந்த இடத்திலும் பின்வாங்கி விடாமல், அல்லது இது போன்ற தீர்ப்புகளுக்கெல்லாம் நாம் அயர்ந்து விடாமல், கழக உடன்பிறப்புகளும் நமது கூட்டணி கட்சி தலைவர்களும் முன்பை விட வேகமாக உழைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை எடுத்துக்கொள்வதுதான் இந்த தீர்ப்பு நமக்கு தந்திருப்பது என்று நான் நம்புகிறேன்.
ம். நிறைய விஷயங்கள் எவ்வளவு பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. தங்களுக்கும் பேரலை நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.